Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் யூனிட், அதாவது அலகு ரெண்டு, அதாவது அலகு ஆறு, புக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் வால்யூம் டூ. ஓகேவா? வால்யூம் டூவில் ஆறாவது படத்தில் ஒளியியல். ஓகேவா? ஒளியியல் தொகுதி ரெண்டாவது புத்தகம் தொகுதி ரெண்டு, ஒளியியலில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒளியியல் பாடத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒளியியல் அலகு ஆறு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சு லெசனுக்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு கார்டுலையுமே வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக பத்து பத்து லெசனுக்குமான வீடியோஸுமே போட்டிருக்கோம், எல்லாத்தையுமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எல்லா வீடியோத்துலையும் சொல்கிற மாதிரி தான், ஒரு காலம் இருண்ட இருண்டதாக இருப்பதற்கு ஒளி வீச மறுப்பது காரணம் அல்ல, மக்கள் காண மறுப்பதே காரணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் ஆல்பர்ட் மிக்சர்ஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம். நம்ம எல்லா இதுலுமே சொல்கிற மாதிரி தான், அறிமுகம் ஃபுல்லாக படிங்க. உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிஞ்சிட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் கதிர் ஒளினா என்ன, எதிரொலிப்பு அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் டூ மார்க்காக படிங்க. ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, படுகதிர் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. படுகதிர் கோணம், இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸு டூ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து எதிரொலிப்பு ஏற்பு ஏற்படும் விலகு கோணம், ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் விலகு கோணம் அப்படின்னா என்னென்னு படிங்க. டூ மார்க்ஸ்க்கு வந்து கூட படித்து வச்சிங்க, உங்களுக்கு இதுவாக இருக்கும். சமதள ஆடியும் பிம்பம் தோன்றுதல், இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து சமதள ஆடியில் பிம்பம் ப பிம்பம் தோன்றுதலின் பண்பு. சமதள ஆடியின் பிம்பம் தோன்றும் சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் பண்பு அது எப்படி இருக்கும் அப்படின்றத படிச்சுங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸு அட்டவணை ஆறு புள்ளி ஒன்று, பொருள் மற்றும் பிம்பங்களின் தன்மைக்கான நிபந்தனைகள், இதை படிச்சுங்க. மெய்பிம்பம், மாயபிம்பம், பொய்பிம்பம், மாயபிம்பம் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் படிச்சுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்கள். ஸோ நம்ம நிறையா இதுக்கு முன்னாடி அஞ்சு யூனிட்டுக்குமே போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் படிச்சுக்கோங்க. படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து கோளக ஆடி அதுனா என்ன, ஏன்னா ஒளியியலில் வந்து கண்ணாடி பற்றி தான் நம்ம நிறையா கொடுத்துருப்பாங்க. அண்மை அச்சு கதிர் ஒளி வீச்சு, இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு எதெல்லாம் கொஞ்சம் தோணுதோ அதெல்லாம் படிங்க. நாமே இம்பார்ட்டன்ட் வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் சொல்கிறேன். ஆடி சமன்பாடு, இது அடிக்கடி வரும். ஆடி சமன்பாடு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்த கோளக ஆடிகளில் ஏற்படும் பக்கவாட்டு உட்பெருவாக்கம். ஸோ இதெல்லாம் பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இந்த குறிப்புமே படிச்சிங்க, மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பு படிச்சிங்க. Next very very important question, ஒளியின் வேகம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒளியின் வேகம் இந்த கொஸ்டின் படிச்சிங்க. அடுத்து அதாவது ஒளியின் வேகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃபில் இருக்கும், அதை படிச்சிங்க. ஒளி வேகத்தை கண்டறிவதற்கான ஃபியூசியஸ் முறை, ஃபியூஸ் ஃபியூசி முறை பியூசி முறை இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இது வரும். ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும், இந்த சமன்பாடு போடணும், இந்த குறிப்பு படிங்க, உங்களுக்கு கொஞ்சம் புரியும். அடுத்து வெவ்வேறு ஊடகங்களின் வழியே ஒளியின் வேகம், இது கொஞ்சம் தான் இருக்கும், இதை தியரிட்டிக்கலாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒளி விலகல் எண், இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். ஒளி விலகல் எண்ணுக்கும் அப்படியே கீழே இந்த சம்மு கேட்பாங்க, இந்த சம்முமே பார்க்கணும். ஒளி விலகல் எண்ணா என்னன்னு எழுதிட்டு இது மட்டும் இந்த ஒளி விலகல் எண் அப்படின்னா என்னன்னு மட்டும் கேட்டாங்கன்னா த்ரீ மார்க்கில் வரும். இந்த சம்மு சேர்த்து கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. ஸோ இந்த சம்முமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ அதனால் இந்த சம்முமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் பார்த்துங்க, வெவ்வேறு ஊடகங்களையும் ஒளி விலகல் எண் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க. வெற்றிடம், காற்று, கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒளி பாதை அப்படின்னா என்னென்னு ஒரு டூ மார்க்காக படிச்சுக்கோங்க. டூ மார்க்காக த்ரீ மார்க்கில் கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒளி விலக்கல், ஒளி விலக்கல்ல வந்து லென்ஸ் விதி லென்ஸ் விதிப்படி லென்ஸ் விதி படிச்சுக்கங்க. ஒளி விலக்கல்ல எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த லென்ஸ் விதிப்படி இந்த சமன்பாடெலாம் இந்தாண்ட கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் போட்டு பாருங்கள், இந்த இதுவுமே படிச்சுங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின், மீளும் கொள்கை மீளா கொள்கை, ஒளி விலகலின் பண்புகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத பாருங்கள், இந்த கொஷின் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மீள் மீளும் கொள்கை, மீளும் கொள்கை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மீளும் கொள்கை அப்படின்னா இப்போ ஒரு பலூன் இருக்குது, அதை நம்ம காற்று ஊதுறோம் அப்படின்னா அந்த காற்று திரும்ப நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது பழைய நிலைமைக்கு வந்துடும். அந்த மீளும் கொள்கை. மீளா கொள்கை அப்படின்னா திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு வராது, அதை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த இதை இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத இதை படிச்சுக்கோங்க. ஒப்புமை விலகல் எண், தோற்ற ஆழம், ஸோ இதெல்லாம் தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா டூ மார்க் அளவு கூட படிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, அந்த பாக்ஸ் பார்த்துங்க. அந்த பாக்ஸ் பார்த்துட்டு முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள். நெக்ஸ்ட் கொஷின், முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அதை படிச்சுங்க. அதிலே கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னா பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கன்னா மாறா வெளிப்படுகிற ஒரு ஒளி அப்படின்ற இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இம்பார்ட்டன்ட்டு இந்த இடத்துல. அதிலிருந்து என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள்.
லென்ஸ் சாரளம் என்று பெயர்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மார்க்கா டூ மார்க்கில் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஓ அடுத்து வந்து ஒளி ஆர ஒளியூட்டல் சார லென்ஸ், இதை பற்றி தான் இப்போ பார்த்தோம். அதுதான் அந்த டூ மார்க்கு. ஸோ அது ஃபுல்லாக படிங்க, ஃபுல்லாமே கூட படிங்க. எஸ், ஃபுல்லாமே படிங்க. ஏன்னா நெக்ஸ்ட் பேஜ்லையுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்த படம் வரையணும், சமன்பாடெலாம் போட்டிங்கன்னா இது ஃபைவ் மார்க்ஸுமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்க. அடுத்து வந்து ஒளி இழைப்பின் ஏற்றுக்கோணம், இதுவுமே ஒரு five mark question, very very important question. இந்த ஒளி ஒளி இழைப்பின் ஏற்றுக்கோணம் ஒரு important five mark question. So இதை படிச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் படித்தா ஈஸியாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் பேஜில் நம்மளுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடற்குழாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஆறு புள்ளி பதினொன்று ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு, லென்ஸ் சமன்பாடு. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருக்குது. லென்ஸ் குவிய லென்ஸ் மற்றும் முதன்மை மற்றும் இரண்டாம் குவிய புள்ளிகள், இது வந்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க அதை படித்து. நெக்ஸ்ட் வந்து முதன்மை குழி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுங்க. லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு மற்றும் லென்ஸ் சமன்பாடு, இது very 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 important five mark question. நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் இதை நான் பார்த்துருக்கேன். ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இது இருக்குது. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. லென்ஸ் மெ மெல்லிய லென்ஸ் பக்கவாட்டு உருப்பெருக்கம், இதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு இது கேமரா கொடுத்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க, இதையுமே படிங்க, சிந்திக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து very very important question page number நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த முப்பட்டகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க. முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், very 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 important five mark question. So இப்போ சிக்ஸ்த்து லெசன்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. ஸோ இது பார்த்துங்க, முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து சிறும திசை மாற்று கோணம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்குங்க. முப்பட்டகம் ஒளிவிலகல் எண், ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஆனால் அந்த முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட் நான் வந்து சிந்தனை துளிகள்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸ் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூரிய ஒளி சிதறல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த உங்களுக்கு தெரியுமா, இது ஃபுல்லாக படிச்சிங்க, இது உங்களுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. இந்த பேஜ் இந்த பாடம் தான் இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பாடம், நூறு பக்கம் கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது, பாருங்கள். இதுக்கு முன்னாடியுமே நம்ம ந மொதல் அஞ்சு யூனிட்கான இதுவுமே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில் நீரின் மீது படர்ந்திருக்கும் எண்ணெய் படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு. பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு. ஓகே, அறுபத்தி நாலில் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு. இதில் வந்து பி புள்ளியில் சிறுமை ஏற்படுவதற்கான நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, இதை படிச்சுக்கங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அதுக்குமே நமக்கு வந்து இங்கே மேலே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, குறிப்பு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்பெல்லாம் படிச்சுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பிரேலன்ஸ் தொலைவு. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. Next important question page number எழுபத்தி ஒன்பதில் இருக்குது. எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதில் பூஸ்டர் விதி, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். பூஸ்டர் விதி very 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 important question. So அதை படிச்சுக்கங்க. பூஸ்டர் விதிக்கு ஒரு சம்முமே கொடுத்துருக்காங்க, அந்த சம்முமே பார்த்துக்குங்க. அந்த சம்முமே இது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின் வருது. இரட்டை ஒளி விலகல் மூலம் த இரட்டை ஒளி மூலம் தகவல் ஆய்வு. அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒளியின் செயல்புரியும் படிவங்களின் வகைகள், இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேராவுமே ஃபுல்லாக படிச்சுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிக்கோல் பட் பட்டகம், இதுவுமே very very important question. Nicol பட்டகம் என்பதும் ஒரு very very important question. So அதுவுமே படிச்சுங்க. நிக்கோல் பட்டகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தே இது வந்து இதில் தான் வரும், என்னென்னா தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அது நிக்கோல் பட்டகத்தின் பயன்கள், இது வந்து important question. Two mark or three மார்க்ஸை தனியாக கேட்கலாம், இல்லை ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். நிக்கோல் பட்டகத்தின் குறைபாடுகளும் கேட்பாங்க, தனியாகவே கேட்பாங்க. ஸோ அதுவுமே படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எளிய நுண்ணோக்கி. எளிய நுண்ணோக்கி பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் இருக்குது. எளிய நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், அதுவுமே பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு மேலேயும் சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணிட்டோம். ஸோ அதனால் இந்த நுண்ணோக்கியின் எளிய அமைப்பு தான் லாஸ்ட்டு கொஷின். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுதோ எஃபெக்ட் போட்டு படிங்க. ஏன்னா நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு நிறையா படித்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடும் லாஸ்ட்டாக. பாட சுருக்கம் வந்துடுச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சு, பாடமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போகிறேன். வேறு என்ன சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு செவன்த்து பாடம் கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு. இதுக்கான இந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த டுவெல்த்து ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும் மொத்தமாக நம்ம கவர் பண்ணி போட்டோம், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்ஸ் உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனுமே ப்ளேலிஸ்ட் ஷோ ஆகும். ஸோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் நிறைய மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் லைஃப் ஜேர்னியில் நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டண்டான இதுவாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தனை நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, bye bye. Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அலகு பதினொன்று இயற்பியலின் அண்ம கால வளர்ச்சிகள் இந்த லெசன் இருக்க இந்த லெசனை ஒரு ஓவர் வியூவாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்னலாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் படிக்க வேண்டியது வரும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அலகு பத்து வரைக்கும் ஒன்று அலகு ஒன்றில் தொடங்கி பத்து வரைக்குமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான எல்லா லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டில் எண்ட் ஸ்க்ரீனுமே நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துமே இது பண்ணிக்கோங்க. நீங்கள் மொத்தமாக இந்த பதினோரு லெசன்ஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸ் என்ற சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு மீநுண் உலகில் நமக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. இது இயற்பியல் துறையின் புதிய களத்தில் நுழைவதற்கான ஒரு அழைப்பு. ரிச்சர்ட் பைம் பைன்மோன் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இதில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே ஒரு ஓவர் வியூவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அறிமுகம் படிச்சிங்க நல்லா யூனியருமே சொல்கிறது, அறிமுகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அடுத்து மனித குலத்தின் முழுமையான வளர்ச்சி. இந்த இந்த பத்து பாடங்கள் படித்ததுக்கும் இது படிச்சதுக்கும் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா இது அண்மை கால வளர்ச்சி, என்னென்னலாம் வளர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படின்னு பற்றி இந்த ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இதில் டிசைன் டிசைனாக அழகழகாக கிராஃபிக்ஸ்லாம் நல்லா செம்மையாக பண்ணியிருப்பாங்க. பொருளியல் எவ்வளோ வளர்ச்சி, தொழில்நுட்பத்தில் எவ்வளோ வளர்ச்சி, அறிவியல், மருத்துவம் இதெல்லாம் எவ்வளோ வளர்ச்சி அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நானோ அறிவியல் மற்றும் நானோ தொழில்நுட்பம். நானோ அறிவியல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஹையஸ்ட்டு இதில் போயிட்டு இருக்கிறது நானோ அறிவியல் தான். ஸோ அதை பற்றி இந்த பேரா ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம டுவெல்த்து முடிக்கிறோம், காலேஜ் போகிறோம், ஒரு ஃபிசிக்ஸ் குரூப் எடுக்க போகிறோம் அப்படின்னா இதை பற்றி நமக்கு நிறைய கேள்விகள் வரும். சம் காலேஜஸ்லாம் நம்ம அப்படியே போயிட்டு சேர்ந்துக்கலாம். நிறைய காலேஜஸில் இப்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ மாதிரி கான்டாக்ட் பண்ணி, இன்டர்வியூ இல்லை சும்மா போக அட்மிஷன் போடும்போது நம்மளை ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இந்த இந்த லெசன் இருந்தால் அதிகமாக கேள்வி கேட்பாங்க. நானோ பொருட்கள் இப்போ எந்தெந்த தொழில்நுட்பத்தெலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயற்கையில் உள்ள நானோ நானோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. நானோ பாருங்கள், டிஎன்ஏன்றது ஒரு நானோ, பட்டாம்பூச்சி கொடுத்துருக்காங்க, மயில் இறகு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நானோ பொருட்கள். அடுத்து என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆரம்பம் மற்றும் தொடக்க வளர்ச்சி, உரிமை உரிமை தோன்று. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் படிச்சிங்க. ஆரம்ப கால தொடக்கம் மற்றும் வளர்ச்சி தேர்வுக்கு உரிய தண்டனை கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஜென்ரல் நாலேஜை தெரிஞ்சிக்கலாம். ஸோ இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆய்வுக்கூடங்களில் நானோ நானோ பற்றி தான் நமக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நானோ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஸோ உங்களுக்கு நானோனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, என்னென்னலாம் பண்ணலாம். நானோ துகள்களின் சாத்தியமான தீங்கு விளைவிக்கும் விளைவு. நானோ பற்றி நன்மைகளும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், தீமைகளும் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் பார்த்துக்கங்க. ஏற்படும் நோய்கள். ஓகே, நானோ துகள்கள் உடலில் உள் உள் நுழையும் பொழுது ஏற்படும் நோய்கள், என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே போனால் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அது போட்டு கொடுத்துருக்காங்க. இயந்திரவியல், இயந்திரவியலில் சக பா பாதுகாப்பாளர், சக மனிதர், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்து சக ஆய்வாளர், சக ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், ஒரு தடவை படித்து பார்த்தா போதும். இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். ஃபிசிக்ஸ் பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். இயந்திரவியலின் கூறுகள், ரோபோக்கள் வலை. ஓகே, ரோபோ பற்றி படிங்க. மனித ரோபோ, திறன் மற்றும் அழகு, இயக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. ரோபோ பற்றி படிங்க, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கும். தொழிற்சாலை ரோபோக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு, இதுவுமே இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு டாபிக். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, ஏஐன்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். இதை பற்றியுமே தெரிஞ்சுங்க, உங்களுக்கு இப்போவே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, ஏஐ எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயந்திரவியலின் நன்மைகள், அது என்னென்னலாம் நன்மை இருக்குது, இயந்திரவியலின் தீமைகள், அதில் என்னென்ன தீமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மருத்துவ நோயறிதல் மற்றும் சிகிச்சை இயற்பியல், மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க அந்த அட்டவணையில், அதெல்லாம் பார்த்துக்குங்க.
அடுத்து வந்து மருத்துவ தொழில்நுட்பத்தில் சமீபத்திய வளர்ச்சியான வளர்ச்சியானது கீழ்கண்ட உள்ளடக்கியவை. மெய்நிகர் உண்மை, துல்லிய மருத்துவம், சுகாதார அலைகள், செயற்கை உறுப்பு, முப்பரிமாணம், த்ரீ டி அச்சு, ஓகேவா, த்ரீ டி பிரிண்டிங்லாம் வந்து இது வச்சு தான் பண்ணுறாங்க. கப்பில்லா மூளை உணர்விகள், ரோபோட் ரோபோட்டிய அறுவை சிகிச்சை, ரோபோட் வச்சு இப்போலாம் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் இந்த ஃபிசிக்ஸ் தான் இது. மீத்திறன் உள் உள் இழுப்பான்கள் இது எல்லாமே வந்துருக்குது. மெய்நிகர் உண்மை இதில் வந்து இப்போ மேலே இது பண்ண இதில் ஒரு ஒரு இதையும் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பற்றி ஒரு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அவ்வளோதான். இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறது, இது எக்ஸாமுக்காக நீங்கள் படிக்காதீங்க, லைஃப்பில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக படிங்க. பாட சுருக்கம் இதில் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், அந்த பாடத்தில் என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாட சுருக்கமே பெருசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கருத்து வரைபடம். இந்த லெசனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறோம் அப்படின்றத விட ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் நிறைய இடத்துல போகிறோம் அப்படின்னா ஜென்ரலான கொஷின்ஸ்லாம் நமக்கு இதில் இருந்து தான் வரும். நேனோனா என்ன, ரோபோட் எப்படி ஒர்க் ஆகுது, மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படி என்ன பண்ணுது, எப்படி ரோபோட்டே ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுது அப்படின்றதெல்லாம் கேள்வியாக நம்ம கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல இந்த இதெல்லாம். ஸோ அதுதான் ஓகேவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், டுவெல்த்துக்கான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்து இந்த பதினொன்றாம் லெசனுக்கு முன்னாடி பத்து லெசனுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டாக டுவெல்த்து ஃபிசிக்ஸ் நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். ஓல்டு டுவெல்த்து ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். நியூ அண்ட் ஓல்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நியூ அப்படின்றது இப்போ நான் காலேஜ் படிக்கிற டேஸில் க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். ஓல்டு அப்படின்றது நான் டுவெல்த்து படிக்கும் போதே க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். இந்த நியூ வீடியோஸை விட உங்களுக்கு ஓல்டு வீடியோஸில் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஃபிசிக்ஸ் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல பார்க்கலாம். டாடா, பாய்.